உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. naam tamilar katchi இந்த தேர்தலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுக்கிறது. என்னப்பா திமுக நாற்பது தொகுதிகளையும் வெற்றி பெற்றான்னு சொல்றாங்க, அவங்க கூட அந்த அளவுக்கு அலப்பறை கொடுக்கல, நீங்க என்னப்பா இவ்வளவு அலப்பறை கிளப்புறீங்க அப்படின்னா, அலப்பறையை கிளப்புவோம், அலப்பறையை கண்டிப்பா நாங்கள் கிளப்பே ஆவோம். ஏன்னா உண்மையான வெற்றிங்கிறது எங்களுக்கு தான், நாம் தமிழர் கட்சிக்கு தான். நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்பட்ட அடக்குமுறை வேற ஏதோ ஒரு கட்சிக்கு ஏற்பட்டிருந்தா நேரம் கட்சியை கலைச்சிட்டே போயிருப்பாங்க. அவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் நாங்கள் தேர்தல் எதிர்கொண்டு இன்னைக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சத்தை வாக்குகளை தாண்டி இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்குன்னா முடிவடையில தாண்டி போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு அதுக்கு நெருக்கி வந்துன்னு நினைக்கிறேன். நான் காலைல மதியம் வெளியிட்ட காணொலியில் கூட சொல்லியிருந்தேன். நான் முப்பது லட்சத்துலேருந்து நாற்பது லட்சம் வரைக்கான ஒரு அதுக்குள்ளேயான வாக்கு வங்கியை நம்ம கட்டாயமாக பெறுவோம், அதுக்கு மேலே போனால் நமக்கு போனஸ் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதே போல தான் இன்றைக்கி நம்ம நம்மளுடைய வாக்கு வங்கிங்கிறது அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கு. இதற்கு மேலே நம்ம வந்து எட்டியிருக்க வேண்டியது அறுபது லட்சத்திற்கு நம்ம வந்து நெருக்கி போயிருக்க வேண்டியது. அந்த அறுபது லட்சத்திற்கான அந்த இலக்கை முறியடித்தது யார், நம்ம வந்து இந்த தேர்தலை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு அலசலசுவதற்காக தான் இந்த காணொலி. பார்த்துலாமா? naam tamilar katchi பதினஞ்சு இடங்களில் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று பல பேரை கதற விட்டுருக்கு. பார்ப்போம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இப்போ சரியாக ஏழு மணி இந்த நேரத்தில் நான் வந்து காணொலி பதிவு பண்ணுறேன். இந்த நேரத்தின்படி பார்த்தா முப்பத்தி நாலுக்கு மேற்பட்ட முப்பத்தி நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்கி naam tamilar katchi முன்னேறி கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, naam tamilar katchi தான் வெற்றி பெறவில்லையே, இதுக்கு எதுக்கு நீங்கள் கொண்டாடுறீங்க, நேரம் வெற்றி பெற்றிருக்கணும். பதினாலு வருஷம் ஆச்சு கட்சி கட்சி ஆரம்பிச்சு, பதினான்கு வருஷம் ஆகி கூட இப்போ வரைக்கும் வெற்றி பெறவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சிக்காரங்க இந்த வெற்றி, இந்த இந்த தோல்விங்கிறது மிக கடுமையான தோல்வி, மிக கேவலமான தோல்வி, மோசமான தோல்வி. இதை நீங்கள் நீங்கள் வந்து எப்படி இதை கொண்டாடுறீங்க அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்குறான். இப்போ இதெல்லாம் அவனுக்கு புரியலங்க. யார் இதை கேட்குறான்ல அவனுக்கு தெரியல. அவ்வளோ வெக்கங்கட்டு மானங்கட்டு போய் ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்காண்டி இந்த திராவிட கட்சிகளோடையும் சரி இந்த தேசிய கட்சிகளோடையும் கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ரெண்டு எலும்பு துண்டு, இந்த நாய்க்கு எலும்பு துண்டு தூக்கி போகிற மாதிரி அது தூக்கி போடக்கூடிய அந்த பெட்டிகளை வாங்கிக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு அவனுக்கு எவ்வளவு அட்டூழியம் செய்தாலும் அவனுக்கு அவனோட சமரசம் செய்து கொண்டு சீட்டுகளுக்காக மட்டுமே வந்து அவங்க கூட இருந்துக்கிட்டு தேர்தலை சந்திக்கக்கூடிய இவங்கெல்லாம் வந்து வெள்ளையும் சொல்லையும் கட்டிட்டு தெரியும் போது உண்மையும் நேர்மையுமாக அந்த தேர்தலை எதிர்கொண்டு எவ்வளவோ நெருக்கடிகளுங்க. நம்ம திருப்பி திருப்பி சொல்றதுக்கு இல்லை, நான் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க எவ்வளவு நெருக்கடிகள் நமக்கு. இந்த சின்னத்தை பறிச்சதுல பாருங்களேன், சின்னத்தை பறிச்சதுல இருந்து பதினெட்டு நாள் தான் நமக்கு அந்த அண்ணன் seeman அவர்கள் வந்து நமக்கு மைக் சின்னம்ங்கிறத வந்து வெளிப்படையாக வந்து அறிவிச்ச நாள்ல இருந்து பதினெட்டே நாள் தான், பதினெட்டு நாட்களை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு கட்சி வெறும் பதினெட்டு நாள்ல ஒரு சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளை பெற முடியும் அப்படின்னா யாருனாலாச்சும் முடியுமா? naam tamilar katchi தவிர்த்து ஏதாவது ஒரு கட்சினால முடியுமா?
இப்படி naam tamilar katchi மாதிரி வெறும் பதினெட்டு நாளில் ஒரு சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து முப்பத்தஞ்சு லட்சம் ஒரு கட்சி தனிச்சு நின்று வாங்க முடியும்னு யாராவது நிரூபிச்சுட்டா நான் அரசியலை விட்ட போயிடுறேங்க. சத்தியமாக அரசியலை விட்டு போயிடுறேங்க. சத்தியமாக வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா இவங்க செய்ய மாட்டாங்க. அதை கூட்டணி இல்லாமல் திமுகவே தனிச்சு நிற்காது. பெரிய கட்சி ரெண்டு கோடி ரெண்டு கோடி தொண்டர்கள் வச்சிருக்கோம், அதிமுக நாங்கள் ஒன்றரை கோடி தொண்டர்கள் வச்சுருக்கோம்னு சொல்றாங்கல்ல, தனிச்சு நிற்க சொல்லுங்களேன் பார்ப்போம். தனிச்சு நிற்கிறது பெரிய விஷயமா? தனிச்சு நிற்பது என்பது பெரிய விஷயமா அப்படிலாம் கேட்காதீங்க. சரியா தவறா அதான் நம்ம இங்கே பார்க்குறோம். இவர்கள் தான் சரியில்லைங்கிறீங்க, இந்த ஆட்சிகள் தான் சரியில்லைங்கிறீங்க. அப்போ இவங்களுக்கு மாற்றா தனிச்சு தான் நிற்க முடியும். இந்த நாய்கள் சரியில்லை, அந்த நாய்களோட சேர்ந்து நிற்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மக்களுக்கும் எழுமா இல்லாதா? அப்படி ஒரு கேள்வி வரும்லங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய பல கட்சிகளோட இது வரைக்கும் ஆட்சி செய்த கட்சிகளோட எப்படி கூட்டணி சேர்ந்து ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பது, மக்களுக்கான சரியான அரசியலை வந்து முன்னெடுப்பது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ தனிச்சு நின்று வெறும் பதினெட்டு நாள் ஒரு சின்னத்தை வந்து கொண்டு போய் சேர்த்து நாம் தமிழர் கட்சியுடைய ஐடியும் சரி உலக தமிழர்களும் சரி அந்த பதினெட்டு நாள் வந்து சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து பதினஞ்சு தொகுதிகளில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள். குறிப்பாக சொல்ல போனால் எங்கள் தொகுதி சிவகங்கை தொகுதி இருக்குல்ல, சம்பவம் செய்த சிறப்பான தொகுதினா எங்கள் சிவகங்கை தொகுதி தான். சிவகங்கை தொகுதி நாங்கள் அவ்வளவுக்கு பரப்புரை செஞ்சிருக்கோம். இருந்தாலும் கட்சி ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு பெரிய நல்ல வலுவாக இருக்கக்கூடிய கட்சி. நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவிலான ஒரு ஒரு ஆதரவு இருக்கக்கூடிய ஒரு பகுதினா சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் தரமான சம்பவம் நெருக்கி ரெண்டு லட்சத்துக்கு நெருக்கி போயிருச்சு. ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை சிவகங்கை தொகுதியில் மட்டுமே நாங்கள் பெற்றிருக்கோம். கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், அப்படியே வந்து ரெண்டு மடங்கு உயர்ந்துருச்சுங்க. சம்பவம் தான் இதெல்லாம். வாக்குக்கு பணம் கொடுக்கலங்க, வெறும் பதினெட்டு நாள் தாங்க ஒரு சின்னம். இன்னைக்கு விவசாய சின்னத்தை இது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது வந்து இன்னும் பல மடங்கு உயர்ந்திருக்கும், கட்டாயமாக உயர்ந்திருக்கும். நீங்கள் வேணா பாருங்க, இங்கே விவசாய சின்னத்தையும் நாம் தமிழ் கட்சியோட வச்சு சேர்த்து வச்சு விட்டுருவாங்க. இப்போ விவசாய சின்னம் தான் நினச்சிக்கிட்டு பல பேர் ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல, அதுவும் நமக்கு மைனஸ் தான். அப்போ இந்த மாதிரி சில உள்ளடி வேலைகளை பார்த்து விட்டு நம்மளை வந்து அடக்க பார்த்தாங்க. இன்னொன்று, இந்த மைக் சின்னத்தை கொடுத்துட்டு நமக்கு கொடுத்த ஒரு மைக் சின்னம் வேற, ஆனால் இங்கே வாக்குப்பட்டியில் வாக்கு எந்திரத்தில் இருந்த மைக் சின்னங்கிறது அது ஒரு வேற மாதிரி இருக்கும், அப்படி திருப்பி போட மாதிரி இருக்கும். அப்போ இதுலேயே பல குளறுபடிகள், இவ்வளோ குளறுபடிகளுக்கு மத்தியில் எவ்வளோ அடக்குமுறை தெரியுமா? தேர்தலில் வந்து பரப்புரை செய்யும்போது நீங்கள் இத்தனை கார் தான் போகணும், இத்தனை பேர் தான் போகணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல். பொருளாதார வலிமை நமக்கு கிடையாது. நீங்கள் வேணால் பாருங்கள், வேட்பாளர் அக்கா வந்து வரக்கூடிய காலங்களில் நம்ம பேட்டி எடுத்து போடாமல் போடுவோம். அவங்கள்ட்ட கேளுங்க, எத்தனை கோடி செலவு பண்ணீங்கன்னு கேட்டு பாருங்களேன். ஏன்னா திமுக அதிமுக எவ்வளவு செலவு பண்ணால் எத்தனை கோடிகள் செலவு பண்ணாலும் தெரியும். அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. நம்ம நாம் தமிழ் கட்சியினுடைய வேட்பாளர் நானும் கேட்கிறேன், அடுத்து எடுக்கக்கூடிய நேர்காணலில் கூட நான் கேட்கிறேன், அவங்க சொல்லுவாங்க பாருங்க. நீங்க எந்த நாம் தமிழ் கட்சி வேட்பாளர்கிட்ட வேணா கேளுங்க எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இவங்களுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த அளவு இருக்கு பார்த்தீங்களா, மலைக்கும் மடுவுக்கும் மடுவுக்குமான அந்த அளவாக தான் இருக்கும். நாம் tamilar katchi அஞ்சு பத்துன்னு பொறுக்கி போட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள், ஈழத்தமிழ் உறவுகள் அஞ்சு பத்தை கொடுத்து அதை சேர்த்து போட்டு அதை சிறுக சிறுக சேர்த்தி நமக்கு வந்து துண்டறிக்கை அடிக்க, சுவரொட்டி அடிக்க, இந்த மாதிரி ஒளி வாங்கி ஒளிபெருக்கி வைக்க, ஆட்டோ தானி பரப்புரைகளுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி சிறிய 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 வேலையை செய்து மக்கள்கிட்ட போய் பேசி கொள்கையை மட்டுமே சொல்லி காசு கொடுக்காம இவங்க கொடுக்குறாங்க பத்தியில கோடிக்கணக்கான ரூபாய்கள் வாக்குக்கு பணம்ங்கிறதுல இப்போ ஜிபே பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? ஒரு கிளைச்சலா இருக்கானா அவனுக்கு ஜிபே அமௌண்ட் போயிருது, உனக்கு தான் ஒரு ஐம்பதாயிரம் தரண்டா உங்க ஏரியா பகுதியில் கொடுத்துட்றா, கொடுத்துட்டு அவன் ஸ்கிரீன்ஷாட் அனுப்பியிருப்பானு, இப்படி இந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. அப்போ இப்படியான சூழ்நிலை இருந்த நிலைக்கு மத்தியில் நம்ம இந்த அளவிற்கு நம்ம வாக்கு வங்கி வாங்கியிருக்கோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விடயம் தான். இது குறித்து தெளிவான விளக்கத்தை நம்ம வர அடுத்த வெளியிடக்கூடிய காணொலியில் நம்ம தெளிவாக பேசுவோம். எந்தெந்த தொகுதியில் எவ்வளோ வாங்கியிருக்கோம், எப்படியெல்லாம் வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பேசுவோம். இன்னும் முடிவு சரியாக வரல, அதனால தான் இழுத்து இழுத்து போயிட்டு இருக்கு. சொல்லப்போனால் அவங்க இன்னொன்று ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். இந்த காணொலியை நாலாவது முறை எடுத்துருக்கேன் நான் இப்போ, தெரியுமா? ஏன் தெரியுமா? நாலு நிமிஷம் பேசுவேன், கரண்ட் போயிடும். அரை மணி நேரத்துக்கு கரண்ட் வரல, திருப்பி நாலு நிமிஷம் பேசுவேன், கரண்ட் போயிடும், வரல அப்படின்னு நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு மணி போல் ஆரம்பிச்சேங்க இந்த காணொலியை. மணி இப்போ ஒம்பது ஒம்பது மணி ஆச்சுங்க. இப்போ தாங்க அந்த காணொலியை முடிக்க போகிறேன் நான். அதனால் முடிவுகளாக வந்துட்டோம், தெளிவான ஒரு விளக்கத்தை எடுத்து நம்ம வந்து ஒரு காணொலியாக தயார் செய்து போடுவோம். இல்லை குறிப்பாக ஒரு ஆளை பற்றி நம்ம பேசி ஆகணும். பிஜேபி இருக்குல்ல, பிஜேபி பிஜேபி என்னென்ன வாய்ச்சோடெல்லாம் பேசிச்சு தெண்டத்துக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன், இனிமேல் பிஜேபி வந்து நம்ம தமிழ்நாட்டில் வளர்த்துருவோம், தாமரை மலர்ந்த தீரும்னு இந்த மாதிரிலாம் உருட்டாதீங்க தயவு செஞ்சு. பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் நினச்சா நமக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அவங்களை அவங்க நினச்சா நமக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஏன்னா மத்தியில் ஒரு அதிகாரத்தை வைத்துக்கொண்டு, பணபலத்தையும் வைத்துக்கொண்டு, படைபலத்தையும் வைத்துக்கொண்டு உங்களால் வந்து ஒரு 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 சீட்டை கூட உங்களால் பிடிக்க முடியல அப்படின்னா கூட்டணி வேறு வச்சிருக்காங்க. அது வேறு. அதை பெரிய பெரிய தலைவர்கள்லாம், சாதி கட்சி தலைவர்கள்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு கூட்டணி வேற வச்சுக்கிட்டு உங்களால் ஒரு சீட்டை கூட பிடிக்க முடியலன்னா நீங்களாம் நம்ம என்ன பண்ணி நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்க? நான் கேட்குறேன். பணம் கொடுத்து ஜெயிச்சாதான் உண்டு, அதுவும் கொடுத்தாங்க சில இடங்கள்ல, அது வேற. அப்போ அந்த மாதிரிலாம் இருந்து கூட நீங்கள் ஜெயிக்க முடியல அப்படின்னா ஒன்றை நகட்ட முடியாது. பிஜேபியோட யாரெல்லாம் கூட்டணி சேர்ந்து இந்த தேர்தலை சந்திச்சாங்களோ அத்தனை பேருக்கும் படுந்தோல்வி, அத்தனை பேரும் படுதோல்வியை பெற்றிருக்காங்க. அப்போ naam tamilar katchi தான் இங்கே தோல்வி விட்டாலும் கூட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்குங்க அப்படிங்கிற ஒரு திமிரோடு பெருமிதத்தோடு நம்ம வந்து இந்த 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 தேர்தலை நம்ம வந்து கொண்டாடுவோம். அடுத்து வர வரக்கூடிய தேர்தலில் நம்ம வந்து அதிகமான வாக்குகளை பெற்று இனி வரக்கூடிய காலங்களில் நமக்கான ஒரு ஒரு அதிகாரத்தை நம்ம வந்து நிலைநாட்டுவோம், நிச்சயமாக நிலைநாட்டுவோம் அப்படிங்கிறத அந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கிறேன். இனி அடுத்தடுத்து நம்ம வெளியிடக்கூடிய காணொலியில் எல்லா தொகுதி குறித்தும் எப்படிலாம் களப்பணி செஞ்சாங்க அப்படிங்கிறது குறித்து நம்ம வந்து தெளிவாக பேசலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திய அத்தனை தமிழ் சொந்தங்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும், உலகத் தமிழர்கள்லாம் வெளிநாட்டில் இருந்து கூட இங்கே வந்து வாக்கு செலுத்திட்டு போனாங்க, அதனால உலகத் தமிழர் சொல்றாங்க. பார்த்தீங்களா, உலகத் தமிழர்களாம் அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் வாக்கு செலுத்துறாங்க கேட்பாங்க அப்புறம் பல பேர். நாம் தமிழர் கட்சிக்கு வந்து களமாடிய உலகத் தமிழர்களுக்கும், நாம் தமிழர் கட்சிக்கு வெளிநாட்டிலிருந்து பல ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் செலவு பண்ணி வந்து இங்கே வாக்கு செலுத்தி மறுபடியும் வெளிநாட்டு போன உறவுகளுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய தென்னகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.